வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். பணைய கைதிகள் இழுபறிக்கு ஹமாஸ் காரணமல்ல, நெதன்யாகு ஒப்பந்தத்தை விரும்பவில்லை ஜோ பைடன். இஸ்ரேலின் ஆயுத உரிமங்களை இடைநிறுத்திய பிரித்தானியா. காசா போரில் உடனடி தீர்வுக்கு மலேசிய நியூசிலாந்து அழைப்பு. உக்ரைனில் விளையாட்டு அரங்கை தாக்கிய ரஷ்ய ஏவுகணைகள், குழந்தைகள் உட்பட 47 பேர் காயம். வெனிசுலா ஜனாதிபதியின் ஜெட் விமானத்தை தீவு தேசத்தில் தூக்கிய அமெரிக்கா. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் சுரங்கப்பாதையில் 6 பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தற்போது இஸ்ரேலில் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பிணை கைதிகளை மீட்க பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகிறது. பல விமர்சனங்கள் எழுந்தாலும் ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போர் தொடரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியளித்திருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவ மீட்பு பணிகளின் சிரமத்தை குறிப்பிட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றே அதிக எண்ணிக்கையிலான கைதிகளை பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. சில ஆய்வாளர்கள் இறந்த 6 பணைய கைதிகள் மீதான பொதுமக்களின் கூக்குரல் நெதன்யாகு மீதான அரசியல் அழுத்தத்தின் புதிய நிலையை குறிக்கும் எனவும் கூறியிருக்கின்றனர். இந்த நிலையில் பணைய கைதிகள் இழுபறி நிலைமை தொடர்வதற்கு ஹமாஸ் காரணமல்ல, இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ஒரு ஒப்பந்தத்தை விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இன்று செவ்வாய்க்கிழமை 2ஆம் தேதி அமெரிக்க ஊடகங்களுக்கு வழங்கிய சிறு செவியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காசாவில் சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறலாம் என்ற அச்சத்தில் அந்த நாட்டிற்கு விதிக்கப்பட்ட இராணுவ உபகரணங்களுக்கான உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் பிரதமருக்கு அழுத்தம் அதிகரித்து வரும் இந்த நிலையில் பிரித்தானியாவின் இந்த நடவடிக்கை நெதன்யாகுவை மேலும் நெருக்கடிக்கு தள்ளியிருக்கிறது. இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறும் வகையில் ஆபத்தான ஆயுதங்களை காசாவில் பயன்படுத்தலாம் என்பதனால் பிரித்தானியா காசா போர் தொடர்பில் இஸ்ரேலின் ஆயுத உரிமங்களை இடைநிறுத்தியுள்ளதாக வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி கூறியுள்ளார். இதில் ஆலோசனையின் வெளிச்சத்தில் சுமார் 350 உரிமங்களில் 30 உரிமங்களை அரசாங்கம் நிறுத்துகிறது. இந்த நடவடிக்கையானது போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்கள் உட்பட ராணுவ விமானங்களுக்குள் செல்லும் முக்கிய கூறுகள் மற்றும் தர இலக்கை எளிதாக்கும் பொருட்களை பாதிக்கும். இதுபோன்ற மோதலை எதிர்கொள்ளும் போது ஏற்றுமதி உரிமங்களை மறுபரிசீலனை செய்வது இந்த அரசாங்கத்தின் சட்டப்பூர்வ கடமையாகும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அதிகரித்து வரும் காசா கொடூரங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக காசாவில் உடனடி போர் நிறுத்தம் வேண்டும் என மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமும் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லுக்ஷோனும் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே இரு நாட்டு தீர்வுக்கும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். தற்போதைக்கு போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியம் குறைவு என பிரதமர் அன்வார் கூறினார். தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி போரை நிறுத்தக்கூடிய நாடுகளிடமிருந்து, குறிப்பாக அமெரிக்காவிடமிருந்து ஈடுபாடு குறைவாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். முஸ்லிம் பெரும்பான்மையை கொண்டுள்ள மலேசியா பாலஸ்தீனத்திற்கு பெரும் ஆதரவு காட்டி வருகிறது. பாலஸ்தீன குழுவான கமாசுக்கும் அன்வாருக்கும் இடையே நல்லுறவு உள்ளது. இருப்பினும் அவர்களின் இராணுவ நடவடிக்கைகளில் தமக்கு எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை என அன்வார் கூறி வருகிறார். இந்த நிலையில் மலேசியாவுக்கு 3 நாள் பயணம் மேற்கொண்டுள்ள லுக்ஷோன் மலேசியாவுடனான தற்காப்பு ஒத்துழைப்பை நியூசிலாந்து விரிவுபடுத்தும் எனவும் கூறியிருக்கிறார். கூட்டு பயிற்சி ஒன்றுக்காக மலேசியாவின் பினாங்கு மாநிலத்தில் உள்ள ஃபெட்டர்வோத்திற்கு நியூசிலாந்து அதன் ஆகாய படைகளின் சுற்றுக்காவல் விமானத்தை அனுப்புவதாக அவர் தெரிவித்தார். உக்ரைனின் கார்கிவ் நகர விளையாட்டு அரங்கின் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது 47 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ரஷ்யா மீதான உக்ரைனின் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரான கார்கிவ் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இது 5 சிறுவர்கள் உட்பட 47 பேர் படுகாயமடைந்துள்ளனர். உள்ளூர் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணியளவில் நகரின் வடகிழக்கு பகுதி மீது வணிக வளாகம் மற்றும் முக்கிய விளையாட்டு அரங்கின் மீது ஏவுகணை தாக்கியது. மேயர் இகோர் டெரிகோவ் ரஷ்ய தாக்குதலில் சல்டிவ்ஸ்கி மற்றும் நெமிஷ்லியன்ஸ்கி மாவட்டங்கள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்காந்தர் ஏவுகணைகளை ரஷ்யா இந்த தாக்குதலில் பயன்படுத்தியதாக அரசு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் 10 மாத குழந்தை உட்பட 7 குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். அத்துடன் சிலர் மிகவும் மோசமான உடல்நிலையுடன் இருப்பதாக உக்ரைன்ஸ்கா பிராவ்டா அறிவித்துள்ளது. மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். டொமினிகன் குடியரசில் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் ஜெட் விமானத்தை அமெரிக்கா கைப்பற்றியது. மதுரோவின் இந்த விமானம் தோராயமாக $13 மில்லியன் மதிப்புடையது எனவும் கூறப்படுகிறது. மேலும் அது அவரின் அரசு பயணங்களின் போது படமாக்கப்பட்டிருக்கிறது. வெனிசுலாவின் ஜனாதிபதியாக உள்ள நிக்கோலஸ் மதுரோவின் வெற்றியின் நம்பகத்தன்மை குறித்த கவலைகள் தொடர்பில் தேர்தல் தரவுகளை உடனடியாக வெளியிட அந்த நாட்டின் மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தது. எனினும் கடந்த மாதம் அவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டொமினிகன் குடியரசிற்கு மற்றும் அங்கிருந்து வரும் வணிக விமானங்களை வெனிசுலா நிறுத்தியது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிக்கோலஸின் ஜெட் விமானத்தை டொமினிகன் குடியரசில் கைப்பற்றிய அமெரிக்கா அதனை புளோரிடா மாகாணத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. ஆனால் அது எடுக்கப்பட்டதற்கான சரியான காரணம் குறித்து வெளியிடப்படவில்லை. அமெரிக்க அதிகாரிகள் சமீபத்திய மாதங்களில் டொமினிகன் குடியரசில் விமானத்தின் இருப்பை தீர்மானித்தனர். இப்போது விமானம் அமெரிக்காவில் தரையிறங்கிய நிலையில் வெனிசுலா அரசு அதனை ஜப்தி செய்யவும் மனுவை தொடரவும் வாய்ப்பு இருக்கிறது எனவும் கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.